டைப்பிஸ்டை எதிரில் நிக்க வச்சு தோக்கடிச்சாங்க அவரை. அதனால எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாரு நேரு அவரே. கீ அதாவது ஒரு இடைத்தேர்தலுக்கு ஒரு பிரதமர் பிரச்சாரத்துக்கு போய் பார்த்திருக்கீங்களா யாராச்சும்? எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது. ஆனா நேரு ஐம்பத்தி ரெண்டுலயும் போனாரு, ஐம்பத்தி நாலுலயும் போனாரு, ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை போனார் ரெண்டு இடைத்தேர்தலுக்கும். அப்படிப்பட்ட வன்மம் அம்பேத்கர் மீது. ஏனென்றால் அம்பேத்கர் ஜெயித்து லோக்சபாக்கு வந்துட்டார்னா அவருடைய அறிவார்ந்த வாதங்களால் காங்கிரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவார் அப்படின்னு ஒரு பயம்தான், வேற ஒண்ணும் கிடையாது. அவர் மேல இருந்த பொறாமை ஒரு காரணம், அவர் மேல இருந்த பயம் ஒரு காரணம். அதனால அவங்க வந்து அம்பேத்கருக்கு எதிராக எல்லாம் பண்ணாங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஊர்ஜிதமாகுது. எந்த அளவுக்கு அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி இன்று வரை வெறுக்கின்றதுன்னு பாருங்களேன். நேரு வந்து உயிரோடு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டே அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துட்டாங்க. உயிரோடு இருக்கும்போதே கொடுத்துட்டாங்க. பாரத ரத்னானா இந்தியாவினுடைய தலை சிறந்த முதன்மையான ஒரு ஹானர், ஒரு என்னது கௌரவம், மிகப்பெரிய கௌரவம் அதுதான். இந்தியாவில பிறக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கௌரவம் என்னன்னா பாரத ரத்னா விருது. ஐம்பத்தஞ்சுல அவர் உயிரோடு இருக்கும்போதே கொடுத்துட்டாங்க. அறுபத்தி நாலுல தான் அவர் இறந்து போறார். இந்திரா காந்தி அம்மையார் எண்பத்தி நாலுல இறக்குறாங்க. ஆனா எழுபத்தி ஒண்ணுலயே அவங்களுக்கு கொடுத்துடுறாங்க. ராஜீவ் காந்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இறக்குறாரு. இறந்த உடனே நரசிம்மராவ் அரசாங்கம் வந்த உடனே முதல் அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணுன்றது. ஆனா அம்பேத்கர் அவர்கள் ஐம்பத்தி நாலுல இறந்து போயிட்டாரு, ஐம்பத்தி ஆறுல இறந்து போயிட்டாரு. அவருக்கு பாரத ரத்னா கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. முப்பத்தி நான்கு ஆண்டுகள் காத்திருப்பு பிறகுதான். அப்போ முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது கொடுக்கல. நம்ம வி பி சிங் அரசாங்கம் பிஜேபியினுடைய எண்பத்தி நாலு எம்பிக்களுடைய ஆதரவோடு இருந்த அரசாங்கத்துல கொடுத்ததுனால அவருக்கு பாரத ரத்னா பிஜேபி அரசாங்கம் கொடுத்ததுன்றதை தைரியமா நம்ம சொல்லிக்கலாம். அதுல எந்த ஒரு கருத்து பிழையும் எந்த காலத்திலையும் கிடையாது.